Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபேர் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
vijay கட்சி தொடங்கி இரண்டு மாநாடுகளை வெற்றிகரமாக நடத்தி மூன்றாவது வாரம் மக்கள் சந்திப்பை நடத்தியிருக்கிறாரு. namakkal ல காலைல எட்டே முக்காலுக்கு பிரச்சாரம் சொல்லி மக்கள் நிறைய பேட்டிகளில் பார்த்தீங்கன்னா நாங்கள் விடிய காலையிலே வந்துட்டோம், நள்ளிரவுலே வந்துட்டோம் அப்படின்லாம் தொண்டர்கள் பேட்டியெல்லாம் இருந்துச்சு. ஏறத்தாழ மூணு மணி அளவில் vijay அந்த இடத்துக்கு வந்து பேச ஆரம்பித்தார். விஜயோட இன்னைக்கு பேச்சில் மூன்று பேரையும் விமர்சனம் பண்ணிட்டார். கடந்த தேர்தல் பிரச்சார கூட்டங்கள்லேயே பாஜகவையும் விமர்சனம் பண்ணியிருந்தார். இந்த பிரச்சாரத்திலும் தமிழ்நாட்டுக்கு பாஜக ஒன்றுமே செய்யவில்லை. எல்லாரும் கேட்டாங்க, அந்த கல்வி தொகை கொடுக்கலையே அதை பற்றியெல்லாம் பேசாங்கன்னா அதையும் பேசிட்டாரு. சரி, இதெல்லாம் செய்யாத பாஜகவுடன் அதிமுக ஏன் கூட்டணி வச்சிருக்கணும், ஜெயலலிதா சொன்னதையே மறந்து விட்டார்கள் அவர்கள் அப்படின்னு அதிமுகவையும் சாடி இருக்கிறாரு. திமுக நினைக்கக்கூடிய ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா கந்து வட்டின்றது மிகப்பெரிய இந்த ஆட்சியில் இருக்குது அப்படின்றது மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அப்புறம் கிட்னி திருட்டு, அது ஏற்கனவே trichy யில் பேசுனது, இங்கே namakkal ன்றதுக்காக சொல்றாரு. மூன்றாவது வந்து திமுகவுக்கு நீங்கள் போடுகிற வாக்கு அது பாஜகவுக்கு செலுத்துகிற வாக்கு தான் அப்படின்றாரு. இந்த அளவுக்கு மூன்று கட்சிகளையும் கடுமையாக அட்டாக் செய்திருக்கிறார் vijay. திமுகவில் இதுவரைக்கும் vijay மீதான விமர்சனத்தை தவிர்த்துக்கிட்டு வராங்க திமுகவில். இனி என்ன செய்வாங்க?
இல்லை, இந்த முதல்ல இன்றைக்கி namakkal கூட்டம்ங்கிறது காலையில் நீங்கள் சொன்ன மாதிரி எட்டரை மணிக்கு அவங்க டைம் சொல்கிறாங்க. எட்டரை மணிக்கு namakkal ல அந்த தேட்டரு அருகில் நடக்க போகுது. trichy வர்றாரு, trichy ஃப்ளைட் வந்து trichy to namakkal by ரோடாக வர்றாரு. வந்து அங்கே நிகழ்ச்சி அட்டன் பண்ணுறாரு. அதே மாதிரி அவரோட ஷெட்யூல் பிரகாரம் வந்துட்டார், trichy வந்துட்டார். trichy யிலேருந்து அங்கே namakkal போகிறப்ப அவருக்கு நிறையா ஃபீட்பேக் வருது. கூட்டம் பெருசாக இல்லை. ஏன்னா நீங்கள் நாகப்பட்டினத்தில் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு, திருவாரூரில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அப்போ இது என்னன்னா காலையிலேருந்தே கூட்டம் சேரலை. நீங்கள் காலையிலேருந்தே நம்ம தொலைக்காட்சிகள் பார்க்குறப்ப சரி, அங்கேருந்து ரிப்போர்ட்டர்ஸ் கொடுக்கக்கூடிய செய்திகளையும் வச்சு பார்க்குறப்ப பெருசாக கூட்டம் சேரலை. அப்போ கூட்டம் சேரட்டுங்கிறதுக்காக வெயிட் பண்ணுறாரு. பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிக்கே போகிறாங்க. ஏழு மணிக்கு போனால் அங்கே ஒரு பத்து பேர் நிற்கிறாங்க, இங்கே ஒரு பத்து பேர். சில ஊடகங்களில் பெய்டு ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க, அது நல்லாவே தெரியுது. அவங்க வந்து அந்த கேமரா ட்ரோன் வந்து ஒரு அளவுக்கு மேலே போக மாட்டேங்குது. ஏன்னா அங்கே காலியாக கிடக்கு. ஒரு சின்ன ஒரு குறுகிய இடம் தான் அது. அந்த இடத்துக்குள்ளே இவர் வந்து சேர்றதுக்கு அது trichy டு namakkal வர்றதுக்கு நாலு மணி நேரம் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. வழிநெடுக்க ரோட்லாம் ஆள் எங்கேயும் பெருசாக இல்லை. ஒரு ஒரு ஹைவேஸ்லாம் நிற்கல, நேரம் நினச்சா வந்துடலாம்.
அதுதான் காரணமா இல்லை இவர் திருப்பி திருப்பி அவர் சொல்லும்போது மக்கள் அவர்கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை அடிப்படை வசதிகள் அப்படின்றாங்க. அதே மாதிரி இவர் சொல்றதும் சாலை வசதி, போக்குவரத்து வசதி அது கண்டிப்பாக ஏற்படுத்துன்றார். இது மாதிரி trichy யிலேருந்து namakkal வர்றதுக்கே இவ்வளோ நேரம் பிடிக்குதுன்றதுனால தான் அந்த உணர்ந்து சொல்றாரா vijay?
இல்லை, அது ரெண்டாவது பக்கம் வச்சிடலாம். நீங்கள் அப்படி நீங்கள் எட்டரை மணிக்கு பிளான் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அஞ்சு மணிக்கு கிளம்பிருங்கன்ற. அது ரோடு சரி இருக்கா இல்லையா அதை நீங்கள் வந்து மேடையில் பேசுங்க. நான் வந்த ரோடு சரியில்லைன்னு நீங்கள் கரெக்டாக வரணுமா இல்லையா? இப்போ முதல்ல அது அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசணும். எட்டரை மணிக்கு நீங்கள் நிகழ்ச்சினா உங்கள் நண்பா நண்பிகள் காலை அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கே வந்துடுறாங்க. சில பேர் பார்க்குறப்போ ஒரு நாலரை மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வெயிலில் நிற்கிறாங்க. அதே மாதிரி மயக்கம் போடுறாங்க, ஆம்புலன்ஸ் வருது, தூக்கிட்டு போகுது, சாப்பிட்டீங்களா சாப்பிடாம இருக்கீங்களாம் கேட்குறாரு. அப்போ அவங்க எட்டரை மணிலேருந்து அங்கே வந்து குவிஞ்சிருவாங்கன்னு உங்களுக்கு தெரியுது. அப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரோக்ராம் ஷெட்யூல் பண்ணிவிட்டு நீங்கள் அஞ்சு மணிக்கே இதுல இருந்து கிளம்பிருக்கலாமே. trichy டு namakkal வர்றதுக்கு நாலு மணி நேரம் ஆச்சா, அஞ்சு மணி நேரம் ஆச்சா, அப்படி ரோடு போட்டிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் அது ஒரு பக்கம் இருந்தால் கூட இவர் அந்த நிகழ்ச்சி எட்டரை மணினா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து மணிக்கு ஆரம்பிச்சிருக்கலாம். ஒரு ஒன்றரை மணி நேரம் டிலே கூட பத்து மணிக்கு ஆரம்பிச்சிருக்கலாம். அதையும் வந்து தவிர்த்துட்டு என்ன பண்றாருன்னா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கழிச்சு வர்றார். பார்த்தா இவர் சொல்ற மாதிரி அங்கே ஒரு பெரிய கூட்டம் கிடையாது. போன நிகழ்ச்சியை தவிர்த்து இந்த நிகழ்ச்சியில ரொம்ப கூட்டம் கம்மி தான்.
கூட்டம் இல்லைன்றதை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் மேலே சாட மாட்டாங்களா? ஏன்னா அவ்வளோ கட்டுக்கடங்காத கூட்டம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இல்லை இல்லை ஒரிஜினலாக வந்து நீங்க ஃபர்ஸ்ட் trichy யில நடந்த கூட்டத்துக்கும் இதுக்கும் கூட்டம் கம்மி.
ஆ,
நாகப்பட்டினத்துலையும் திருவாரூர் திருவாரூர்ல கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, நாகப்பட்டினத்துல கம்மி. இங்கே
ஏன் கம்மின்றக்கான காரணமாக நீங்கள் யோசிக்கிறது என்ன?
இல்லை அவ்வளோதான் சார். ஒரு கிரேஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டாங்க சார் ஓரளவுக்கு. இப்போ ஒரு எல்லாரும் அவர் அவர் பார்க்குற வர்ற கூட்டம் தான். நீங்கள் அவர் பேசிகிட்டு இருக்கப்பே நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணீங்கன்னா கூட்டம் கலைய ஆரம்பிச்சிருச்சு. பதினேழு நிமிஷம் பேசிட்டு இருக்காரு.
இல்லை, ஒரு திரை நட்சத்திரமாகவே அவரை பார்க்க வருகிறார்கள், பார்த்து விட்டு சென்று விடுகிறார்கள், அப்படிதான் சரி.
சரி பார்த்துட்டு முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அவங்களுக்கு
அப்போ இது வந்து எல் அவரும் மீண்டும் சொன்னார், கூடுற கூட்டம்லாம் ஓட்டா வராதுன்னு சொல்கிறாங்களா அப்படியான்னு போன திருவா திருவாரூர் எலெக்ஷன்.
ஓட்டா வரும், இல்லை ஓட்டா வரும், அது யாருக்கு போடுறாங்கிறது எல்லாருக்குமே ஓட்டு உரிமை இருக்கு, ஓட்டா தான் இருக்காங்க.
ஆ,
யாருக்கு போட போறாங்கன்னா தெரியும். இவரை பார்க்கறதுக்கு namakkal மாதிரியான ஒரு அர்பன் சிட்டியில ஒரு சிற திரைப்பிரபலம் வர்றாரு அப்படிங்கும்போது அங்கே எதர்ச்சியாக கூட கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் பாருங்க சார், கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் எவ்வளோ கூட்டம் சேர்றாங்க, அப்போ அவங்களாம் ஓட்டா போடுறாங்க. அப்போ திரை நட்சத்திரம் வர்றாங்கன்னா அவரை பார்க்கறதுக்கு கூட கூட்டுறாங்க. இங்க என்னன்னா நீங்க ஒரு எதிர்பார்த்த ஒரு பெரிய மாஸ் காட்டணும் அப்படிங்கிற ஒரு கூட்டத்தை எதிர்பார்த்தாங்க.
ஆனால் அவர் மூன்று வாரமாக சென்ற இடங்கள்ல இந்த வாரத்தில் தானே அவர் சொல்றாரு, நான் எனக்கு முதல்ல கூட தெரியல, பெரிய நம்பிக்கை வந்துருச்சு எனக்கு, அடிச்சிடுவோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு தைரியத்தை, கான்ஃபிடென்ட் இந்த கூட்டம் தானே கொடுத்துருக்குது.
அப்பனா அவருக்கு பயம் அதிகமாக வந்திருக்குன்னு அர்த்தம். எப்பயுமே அந்த காட்டுக்குள்ள போறப்போ சொல்லிட்டு போவாங்களே, பயப்படாத பயப்படாத பயப்படாதங்கிற மாதிரி தான் இந்த கூட்டத்தில் மொத்தமாக இன்னைக்கு namakkal நடந்தது. டோட்டலாக வந்து அவருக்கு வந்து அப்செட் தான். பார்த்தீங்கன்னா பெருசாக கூட்டம் இல்லை, அவர் பேசுனதுல வந்து நிறைய தடுமாற்றங்கள், வாய் கொள்ளுறது, சாரி சொல்றாரு, சென்னை மாகாணம் தான் மகாணம்ங்கிறாரு, நிறைய வார்த்தைகள் குளறுபடியாகுது, வந்து தடுமாறி தடுமாறி பேசுறாரு. பதினேழு நிமிஷத்துல கிட்டத்தட்ட ஒரு முப்பது தடவை அந்த பேப்பரை எடுத்து பார்க்குறாரு. ஒரு வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தைக்கு கேப் போடுறாரு. அப்புறம் அவரே மேடையில் சொல்றாரு, சாரி நான் பேசுறேன் எனக்கு கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருக்கு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நான் பேசுறதுக்கும் அங்கேருந்து வர்ற ஆடியோவுக்கும் ரிதம் சரியா என்னால் பிடிக்க முடியல. இதெல்லாம் கச்சேரியாது, ரிதம் பிடிச்சி பாடுறதுக்கு கச்சேரியா? அப்போ ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு ஒரு ஒரு அப்செட் தான். namakkal கூட்டம்ங்கிறது vijayக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்செட். பெருசாக கூட்டம் இல்லை, அவரோட ஸ்பீச்சில் தெளிவு இல்லை, சொல்ல வந்த விஷயத்தை ஒன்றும் பெருசாக கன்வே பண்ண முடியல. ஆனால் ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா இந்த முறை ஒரு சின்ன ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் என்ன அப்படின்னா எல்லா கட்சியும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. திமுகவை மட்டும் குறி வச்சு விமர்சனம் பண்ணிட்டு இருந்தவர் இன்னைக்கு பாஜக விமர்சனம் பண்ணியிருக்காரு, அதிமுக விமர்சனம் பண்ணியிருக்காரு, எல்லா கட்சியுமே இன்னைக்கு அதில் விமர்சனம் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது அந்தந்த ஊர்ல போறப்ப அது வந்து ஒரு பழைய ஃபார்மெட். இப்போ நீங்கள் madurai க்கு போனீங்கன்னா madurai Meenakshi Amman கோயில் இருக்கு, madurai யில் மல்லிகைப்பூ ஃபேமஸ், ஜிகர்தண்டா ஃபேமஸ், பண்பட்டு ஃபேமஸ், தெரியத்தான் செய்யும்.
அது அந்த ஊர்க்காரங்க தெரிய தானே செய்யும். ஆ,
அது வந்து ஒரு ஃபார்மெட் சார், பழைய ஃபார்மெட். மேடையில் நீங்கள் எந்த ஊருக்கு மேடைக்கு பேச போறீங்கன்னா அந்த ஊரை பற்றி கொஞ்சம் பெருமையாக பேசிட்டு அப்புறம் பேச ஆரம்பிக்கிறது. அப்ப லாரி பாடி கட்டுற ஊரு, eggcity, முட்டைக்கு பிரபலம், இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியுமே. அந்த பதினேழு நிமிஷத்துக்கு இது அஞ்சு நிமிஷம் போயிருச்சு. அவர் கேப் விட்டதுல ஒரு அஞ்சாறு நிமிஷம் போயிருச்சு. ஆக மொத்தம் நன்றி வணக்கம் மட்டும் தான் சொல்லி முடிச்சிருக்காரு. போற போக்குல அந்த கிட்னி திருட்டு நடக்குது, இங்கே விசைத்தறி தொழிலாளர்கள் வந்து வட்டிக்கு வாங்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தொட்டு போயிருக்காரு. ஜெயலலிதா அம்மையார் இருக்கப்பயே வந்து கந்து வட்டி தடை சட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க.
அந்த சட்டம் இன்னைக்கும் ஆக்டிவாக இருக்குது. கந்துவட்டி ஆக்டில் கைது பண்ணாங்கனாலே அவங்க பெரிய அளவில் கேஸ் பதிவு பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்குது. அதெல்லாம் இருக்குது. இப்போ அதெல்லாம் வந்து அவர் சுட்டி காட்டலாம். உண்மையிலேயே அப்படி ஒரு தவறுகள் அங்கே நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா ஒரு புதுசாக வந்திருக்கிற ஒரு கட்சியாக இளைஞராக கொண்டு போய் சேர்க்கறதா தவறு கிடையாது. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு பேச்சில் ஒரு ஒரு தெளிவு இல்லை, ஒரு கிளாரிட்டி இல்லை, என்ன சொல்ல வரோம்னு தெரியல, அந்த இருக்க கூட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு யாரும் தெரியல. Namakkal கவிஞரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதை முதல்ல சொல்லிட்டு தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து இல்லடான்னு சொல்லியிருக்கணும். தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து இல்லடான்னு சொன்னது யார் தெரியுமா அப்படின்னு Vijayakanth தானுங்க. அந்த நண்பா நண்பேல் Vijayakanth தானுங்க. Vijayakanth படத்துல சொன்னாரு, ஒரிஜினலா சொன்னது யார் தெரியுமா அப்படின்னு ஒரு கேப் விடுறாரு. அப்புறம் பேப்பர் எடுத்து இவரையும் பார்த்துக்கிறார். ஆ, Namakkal kavinger இந்த ஊருக்காரரா தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கிறார். அப்போ ஒட்டுமொத்தமாக இவர் அரசியலுக்கு வந்து ஒரு அன்ஃபிட்டான மாதிரியே இருக்கிறார். மேடையில் ஏறி மக்களை பார்க்குறோம், அந்த ஊர் பிரச்சனைகளை பேசுகிறோம், மனதார பிரச்சனையை பேசுகிறோம் அப்படிங்கிறத தாண்டி குழப்பமான மனநிலையை தான் vijay இருக்கிறார்.
இப்போ விஜயோடைய பேச்சில் வந்து திமுக தேர்தல் அறிக்கையெல்லாம் கொடுத்தது, அந்த அறிக்கையில் ஏதாவது செஞ்சாங்களான்னு கேட்டாக்க வடிவேலு ஒரு திரைப்படத்தில் காமெடியாக ரெண்டு பக்கம் பாக்கெட்டையும் எடுத்து ஒன்றும் இல்லை அப்படின்னு காட்டுற மாதிரி தான் இந்த தேர்தல் அறிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அதுக்குள்ளே நெட்டிசன்கள் வந்து vijay நாமக்கலுக்கு காலதாமதமாக வந்ததை சுறா படத்தில் வடிவேலு காலதாமதமாக படகு போட்டிக்கு போகிற மாதிரி ஆரத்தையெல்லாம் எடுத்து போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் வந்த மாதிரி வந்தார் அப்படின்னு போடுறாங்க.
படகு பல போட்டியை முடிஞ்சு வந்துடும்.
இப்போ இந்த மீம்ஸ் கிரியேட்டர்களுக்கு சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணுறதுக்கு இன்னைக்கு அதிகமாக Namakkal விஷயம் Vijay அமைஞ்சிடுமா?
Vijay தான் இன்னைக்கு கண்டென்ட்.
நீங்கள் சொன்ன மாதிரி தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்றது Vijayakanthன்றது பெரிய மீம்ஸாக ஓட ஆரம்பிச்சிருமா?
கண்டிப்பாக ஒரு பெரிய மிஸ் ஆகும். ஏன்னா அரசியல் கட்சி மேடையில் முதல்ல அந்த மாதிரி அந்த நண்பா நண்பிகளுக்கு எதுவும் தெரியாது. விஜயை பார்க்க வந்த கூட்டம் தான், அவன்கிட்ட போய் கருத்தெல்லாம் சொல்ல முடியாது.
இதை வைத்து vijay ரசிகர்களை எடை போட்டு அப்படியெல்லாம் மீம்ஸ் நிறைய பண்ற
வரத்தான் செய்யும் சார். இன்னைக்கு vijay பேசிட்டு இருக்கவே பக்கத்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒருத்தர் அந்த இது மேலே ஏறி நிற்க நின்று இருக்காங்க. திருப்பி அந்த கூட்டங்கள் வந்து அவர் பார்க்க ஆர்வம் மிகுதியில் வந்து வந்து ஒரு போட்டோ எடுத்துட்டா போதும் அப்படி அந்த கூட்டம் அவர் பேசிட்டு இருக்காரு. பதினேழு நிமிஷத்துல ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துலேயே அவங்க கூட்டம் கலைய ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டம் கலைஞ்சு கலைஞ்சு போறாங்க. நீங்க அந்த ட்ரோனை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோன் இந்த இந்த அளவுக்கு மேலே போகல. தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பெரிய ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்லாம் அந்த ட்ரோனு டைட்டா தான் காட்டுறாங்க. அந்த ட்ரோனை கொஞ்சம் மேலே இப்படி தூக்கி இருந்தால் அந்த பக்கம் காலியா இருக்கு. Vijay வரக்கூடிய வாகனத்தில் பார்த்தீங்கன்னா சைட்ல ஒரு பக்கம் ரோடு காலியா இருக்கு, ஆள் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. அப்ப vijay வாரத்துக்கு ஒரு அஞ்சு நாள் இந்த மாதிரியான வெளியில மக்களை சந்திக்க வந்தார்னா சராசரியான ஒரு கட்சியாக, ஒரு சராசரியாக ஒரு பெட்டி செய்தியாக மாறிடும். அது விஜய்க்கு நல்லா தெரியும். டெய்லி நம்மளை பார்க்கறதுக்கு ஆள் கூட மாட்டாங்க. அது ஒரு பொத்தி பொத்தி வச்சிருந்தா தான் ஒரு விஷயத்தை வந்து ஒரு நாளைக்கு எடுத்து காட்டுறப்ப அது வந்து பிரமிப்பா பார்ப்பாங்க. டெய்லி வந்துட்டோம்னா எல்லா கட்சியும் டெய்லி மாநாடு போடுறாங்க, பொதுக்கூட்டம் போடுறாங்க, எல்லா கட்சியும் மாதிரி பத்தோட பதினொன்னா நம்ம மாறிடுவோம். ஏன்னா விஜயினுடைய அரசியல்ல பெருசா ஆல்டர்னேட்டிவா புதுமையெல்லாம் கிடையாது. புதுசா புதுசா கேட்கறாங்க, என்ன புதுசா இருக்குன்றார் அவரையும்.
இல்ல இப்ப அது அதை தானே அவர் சொல்றாரு, புதுசா சொல்லுங்க புதுசா சொல்லுங்கன்னா என்னத்த சொல்றது புதுசா, அரசியல் மேதைகளுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ரொம்ப அந்த வார்த்தையை விஜயை காயப்படுத்திருக்குதா? ஏன்னா இருக்கிற விஷயத்தை தான் சொல்ல முடியும், புதுசா சொல்லுன்னா என்ன செவ்வாய் கிரகத்துல ஐடி ஆரம்பிக்க முடியும்னு சொல்லலாமா, காத்துல கல்வீடு கட்டணும்னு சொல்றாமா அப்படின்ற மாதிரிலாம்.
அவங்க சொல்ற வாதத்துக்கு வச்சுக்கலாம். புதுசா என்ன சொல்றோன்னு கேட்குறீங்க. புதுசா எதுவும் நீங்க செய்ய போறல. இப்போ ஆல்ரெடி நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்க கட்சி நல்லா தானே இருக்கு ஆட்சி. ரெண்டு ரெண்டு கவர்மெண்ட்டும் மாறி மாறி நல்லா தான் செஞ்சிருக்காங்க ஐம்பது வருஷத்துல. திரும்ப திரும்ப அந்த ஒரு பெரிய ஒரு பொய்யை சொல்லிட்டே இருக்காரு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்றாரு. இன்னைக்கு பல புள்ளி விவரங்கள் ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய புள்ளி விவரங்களே இருக்கு. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமாக பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய மாநிலமா இருக்கு, அதிகமாக பெண்கள் உயர்கல்வி படிக்கக்கூடிய மாநிலமா இருக்கு, அதிகமான பாதுகாப்பு உள்ள மாநிலமா இருக்கு. மற்ற வட மாநிலங்களுக்கு கம்பேர் பண்றப்ப தமிழ்நாடு எல்லா வகையிலும் பெண்களுக்கு மிக மிக சுயமரியாதை உள்ள ஒரு மாநிலமாக இருக்கு. இவர் யாரு இந்த விஷயத்தை சொன்னாங்கன்னு தெரியல. திரும்ப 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 அந்த வேலையை சொல்லிட்டே இருக்கிறாரு. இதை பெண்கள் நம்ப மாட்டாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தமிழ்நாட்டில் சொல்றவங்க யாரும் நம்ப மாட்டாங்க. அப்ப இந்த ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்றாரு. பெண்களை நம்ம இந்த வார்த்தை சொல்லி நம்ம வந்து ஒரு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது அந்த அரசியலும் பொய்யா இருக்கு. நாமக்கலை பொறுத்த வரைக்கும் நாமக்கல் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த நெல் கொள்முதல் நிலையம் செய்யணும், கொப்பரை தேங்காய் அதனுடைய அந்த கொள்முதல் நிலையம் போடணும், அதை வந்து ஸ்டாக் பண்ணக்கூடிய இடம் பண்ணணும் அப்படிங்கிறாரு. அது தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ரைட், ஆக்கப்பூர்வமான விஷயம். ஒரு கட்சியாக நீங்க கேட்கலாம். அதுக்கு ஆளுங்கட்சி தரப்புல விளக்கம் சொல்லுவாங்க.
இல்லை, அதுவும் அந்த பகுதி மக்களுக்கு ஒரு நம்மளுடைய கோரிக்கையை ஒருத்தர் எடுத்து சொல்றாருன்னு போது அது ஒரு வகையில ஈர்க்கக்கூடிய விஷயம்தான்.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் நாமக்கல் தொகுதியில் நான்கு தொகுதியில் திமுக ஜெயிச்சு. நாமக்கலை பொறுத்தவரை திமுகவுக்கு வந்து ஒரு செல்வாக்குள்ள தொகுதியாக தான் இருக்கு. இந்த குற்றச்சாட்டுகள்லாம் தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தீங்க செஞ்சீங்களா அப்படின்னு சொல்றது வந்து எல்லாரும் நார்மலான விஷயம் தான். ஆனா இன்னொரு என்ன சொல்றாரு, புதுசா நான் என்ன செய்ய போறேன் அதுதான் கேள்வி. புதுசா நீங்க ஒன்றும் செய்யல. இப்போ கடந்த ஐம்பது வருஷம் திமுக அதிமுக மாறி மாறி தமிழ்நாட்டில் ஒரு சட்ட கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருக்காங்கல்ல. அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸான ஆட்களே பாஜகவோடு மல்லு கட்டி தமிழ்நாட்டின் உரிமையை பாதுகாக்கிறதுக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. நீங்க புதுசா வந்து என்ன செஞ்சிட போறீங்க? சிம்பிள் லாஜிக் இவ்வளவுதான். நீங்க புதுசா என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. அவர் அவர் பாஷையில சொன்னா ஒண்ணுமே இல்லை, நான் புதுசா என்கிட்ட கேட்காதீங்கிறாரு.
இல்லை, அவர் புதுசாக விஷயம் சொல்றதுக்கு என்ன இருக்குன்னா, அடிப்படை வசதிகளே இங்கே இல்லை, அந்த அடிப்படை வசதிகளை செய்து தரக்கூடிய இடத்துக்கு வரதுதான் புதுசுன்றதாரு. அதாவது சாலை வசதி இல்லை, போக்குவரத்து வசதி இல்லை, மின்சார வசதி இல்லை, இப்போ இதெல்லாம் குறைபாடுகள் இருக்குது, மருத்துவமனை இல்லை, நல்ல மருத்துவர்கள் இல்லை. மக்கள் என்கிட்ட சொல்றது இதுதான், அடிப்படை வசதியை செய்து கொடுத்தாலே போதுமானது இந்த மக்களுக்கு.
மக்கள் அவங்க சொன்னாரம்மா, அவர் சொல்றாரு, அவர் அவர் மக்களை சந்திச்சாரம்மா அப்படிதான் சொல்றாரு.
ஆமா, அப்படித்தானே அவர் சொல்றாரு. ஆமா,
எத்தனை மக்களோட மக்களை சந்திச்சிருக்காரு அவரு? இதுல போய் இறங்குறாரு, ஒரு பிரைவேட் ஜெட்ல போய் இறங்குறாரு, அங்கிருந்து ஒரு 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 சொகுசு வாகனத்துல போறாரு, ஒரு மேடையில ஏறி பத்து நிமிஷம் பேசிட்டாரு, வந்துறாரு. எந்த மக்களோடு சந்திக்கிறாரு, எந்த மக்களுடைய பிரச்சனையை கேட்கிறாரு அவரு, எந்த பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு? இவர் யாரு மக்கள் இவர் சொன்னாங்க? மக்கள்லாம் சொல்லல, எழுதி கொடுத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் பேசிக்கிட்டு மக்களுக்கு அந்நியப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு ஒரு தலைவர்னா தமிழ்நாட்டுல விஜய் மட்டும்தான்.
இவ்வளோ இவ்வ இவ்வளோ மக்கள் வந்து குழுமி நிற்கிறாங்க, ஆர்ப்பரித்து நி வராங்க.
எல்லாருமே ஈஸியா போய் சந்திச்சிடலாம்
அப்படி இருக்கும்போது மக்கள்கிட்ட எப்படி அந்நியப்பட்டு இருக்கிறாருன்னு விஜய் நீங்க சொல்ல முடியாது.
சார். எத்தனை மக்களை சந்திக்கிறாரு, மக்கள் பிரச்சனையை கேட்கிறாரு, மக்களோடு இருக்கிறாரு. நீங்க தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சிகளுமே ஒரு அரசியல் கட்சி தலைவரை ஈஸியாக சந்திச்சிருவாங்க, பார்க்க முடியும். பதவியில் இல்லாதவங்களா இருந்தால் ஈஸியாக சந்திக்கலாம், பதவியில் இருந்தவராக இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கி சந்திக்க முடியும் தான் நடக்கும். அது விஜய் இது எத்தனை மக்கள் சந்திப்பை நடத்திருக்காரு, மக்களுடைய பிரச்சனையை கேட்டிருக்கிறாரு, மக்களோடு இறங்கி நின்றுருக்காரு, மக்களோடு எங்க களத்தில் நின்றுருக்காரு. திருவண்ணாமலையில அந்த ஒரு பெரு நிலச்சரிவு நடந்தப்ப அந்த பாதிக்கப்பட்ட மக்களை நீங்க பனையூருக்கு தான் அவர் சொல்றீங்க, பரந்தூர்ல நடக்கக்கூடிய மக்களை பனையூருக்கு தான் அவர் சொல்றீங்க, துப்புரவு தொழிலாளருடைய போராட்டத்திற்கு அங்கேயும் பனையூருக்கு தான் அவர் சொல்றீங்க. அது வேற என்னைக்கா கட்சி தலைவர்களுடைய முக்கியமான தமிழ்நாட்டினுடைய தலைவருடைய பிறந்த நாள் நினைவு நாளுக்கு ஏதாவது வெளியில வர அன்னைக்கு வர்றதில்ல, எதுக்குமே வர்றதில்ல. அப்ப மக்களிடம் அந்நியப்பட்டு தான் நிற்கிறாங்க. எந்த மக்கள் இவரை பார்த்து தலைவரா இந்த மாதிரி நடந்து போச்சு இதெல்லாம் நீங்க சொல்லுங்க மேடையில் அப்படின்னு யாராவது பேசியிருக்காங்களா? மக்களை சந்திக்கிறதே கிடையாது. மக்களிடம் அந்நியப்பட்டு நிற்கிறார். ரெண்டாவது, இப்போ சமீபத்தில் அவருடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒய்பிரிவு பாதுகாப்பு இருக்கு, அவருடைய பவுன்சர்ஸ் இருக்கிறாங்க, அந்த ஏரியா ரொம்ப ஹை செக்யூரிட்டி ஏரியா. இத்தனைக்கு மீறி ஒருத்தர் போய் அவர் வீட்டு மொட்டை மாடியில் ஏறிட்டு இருக்காரு, காலைல வாக்கிங் போயிருக்க பார்த்துருக்காரு. உடனே தலைவான் ஓடி வந்துட்டான். நைட்டு இருந்து சாப்பிடாம மொட்டை மாடியில் இருந்தவன் இது எப்படி போனா எங்க உட்கார்ந்தான் அப்படின்னு தெரியல. கடைசியில் பார்த்தா அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு கொண்டு கீழ்பாக்கம் மென்டல் ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டாங்க. நெஞ்சில குடியிருக்கிற ஒரு நாளைக்கு வீட்டில் குடியிருந்துட்டு போறாரு, இதுல என்ன ஆயிர போகுது? அப்ப இது முழுக்க முழுக்க இது ஒரு ஒரு அந்நியப்பட்ட அரசியலாக தான் பார்க்கணும். தமிழ்நாட்டின் விருந்தாளி அரசியலை vijay பண்றாரு, அப்படித்தான் பார்க்கணும். எப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் வெளியே வருவேன், ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசுவேன், வீட்டுக்குள்ள போய் அடைஞ்சிக்குவேன், அது எதுக்குமே வெளியே வர மாட்டேன். தமிழ்நாட்டில் என்ன நடந்தாலும் சரி, யார் இறந்தாலும் சரி, யார் முக்கியமான சம்பவங்கள் நடந்தாலும் சரி, குறைந்தபட்சம் அவர் திரைத்துறை சார்ந்த ஏதாவது ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தாலோ ஒரு குறைந்தபட்சம் ஒரு வாழ்த்து கூட சொல்ல மாட்டார் vijay. vijay சினிமா நடிகர் விஜயா தான் தெரியும். அந்த துறையை சார்ந்த சமீபத்தில் யாரோ ஒருத்தர் முக்கியமான நபர் இறந்து போறாங்க, அவங்களுக்கு ஒரு இரங்கல் செய்தி போடுறோம், இல்லை அவங்களுக்கு நேரடியாக போய் சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே பண்ண மாட்டார். மக்களை சந்திக்கிறதுல ரொம்ப அந்நியப்படுத்த இருக்காரு. இன்னைக்கு நடந்த அந்த namakkal நிகழ்ச்சிங்கிறது வந்து அவருக்கு Total Upset. காலையிலே போய் இறங்கிட்டாரு. வந்த செய்திகள் நமக்கு வந்த செய்திகள் அப்படித்தான், பெருசாக கூட்டம் சேரல, கூட்டம் சேரட்டும் போகலாம் போகலாம் போகலாம்னு வெயிட் பண்ணி தான் நாலரை மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கட்டு கழிச்சு போயிருக்காரு. அப்புறம் ஒரே இடத்துல மக்களை மொத்தமாக கூட்டி ஒரு கூட்டம் இருக்கிற மாதிரி அங்கே கிரௌடை காமிச்சு, இதுக்கு முன்னாடி நடந்த மூன்று நான்கு பிரச்சாரத்துல இருந்து இது வந்து ரொம்ப அவருக்கு ஒரு பெரிய அப்செட்டை கொடுத்துருக்கு. அதை விட ஒரு வேனில் ஏறி பேசினது, அப்புறம் ரெண்டாவது பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் பேசினார். பத்திரிகையாளர் கேட்குறாங்க, நீங்க ஏன் பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு பயமான்னு கேட்குறாங்க. அதுக்கு எதுவும் பதில் சொல்லாமல் போறாரு. விரைவில் சந்திப்பேன்னு சொல்லிட்டு போகணும் தானே, ஒரே வார்த்தையில் விரைவில் உங்களை சந்திக்கிறேன்.
இல்லை, பத்திரிகையாளரே சந்திக்க கூடாது, அது ஒரு பாலிசியாக கூட ஒரு வேளை வைத்திருக்கலாம்ல vijay. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த அரசியல் கட்சிகளெல்லாம் வந்து கட்சியை தொடங்க போகிறது ஒரு ப்ரெஸ் மீட்டாக இருக்கும், மாநாடு நடத்துறது ஒரு ப்ரெஸ் மீட்டாக இருக்கும். இப்படியெல்லாம் செய்தியாளர்களை சந்தித்து அதன் மூலமாக தகவல்களை கொண்டு சேர்த்தவர்கள். ஆனால் vijay இன்னைக்கு ஒரு Twitter போட்டாலே பிரேக்கிங் வருது. vijay இன்னைக்கு கிளம்ப போறாருனாக்கா கிளம்பி அவர் அந்த இடத்துக்கு போகிற வரைக்கும் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளவு மீடியாவுடைய அட்டென்ஷன் விஜய்க்கு கிடைக்குது. விஜயால் டிஆர்பி ரேட்டிங் ஏறும்னு மீடியா செய்கிறாங்க. அப்போ நம்மளை வைத்து அவர்களே செய்கிறாங்கன்னு போது இந்த செய்தியாளர் சந்திப்புன்றது அறவே தவிர்த்து விடுவது, பார்க்கவே இல்லாத ஒரு அரசியல் கட்சி வளர்ந்துருக்கிறது அப்படின்னா கூட அதுவும் ஒரு சாதனையாக தானே பார்க்கணும்.
இல்லை, ஆமாம், பெரிய சாதனை தான். மக்களை சந்திக்கிறதுல, செய்தியாளர் சந்திக்கிறதுல நேரடியாக முதலமைச்சராக போகிறேன்னு கனவு வாங்குறது ஒரு பெரிய சாதனை தான். செய்தியாளர் சந்திப்பு ஏன் நடத்துகிறாங்க அப்படின்னா, ஒரு அரசியல்வாதிக்கும் பத்திரிகையாளருக்கும் தொடர்ந்து செய்தியாளர் சந்திக்க போது அவங்க கேள்விகள் கேட்குறப்ப அதில் பதில் சொல்கிறப்ப ஒரு இன்ட்ராக்ட் ஏற்படுறப்ப மக்களினுடைய மனநிலை அவங்களுக்கு புரியும். அதனால தான் கலைஞராக இருக்கட்டும், அந்த மாதிரி ஜெயலலிதாவாக இருக்கட்டும், எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பத்திரிகையாளரோடு இருப்பாங்க. ஏன் பத்திரிகையாளரோடு நெருக்கமாக இருக்கிறாங்கன்னா மக்களினுடைய எண்ணத்தை அவங்க பிரதிபலிப்பாங்க. சார், இந்த மாதிரி நான் அந்த namakkal இதெல்லாம் நடக்குது, இதை பற்றி கேட்டிங்களா? அப்படியா, நான் அடுத்த மீட்டிங்கில் பேசுகிறேன். சார், இங்கே trichyயில் இதெல்லாம் நடக்குது, இதை பற்றி பேசுறீங்களான்னு கேட்குறப்ப அந்த செய்திகள் நேரடியாக அவங்களுக்கு வரும். சில பத்திரிகையாளர்களை சில அரசியல்வாதிகள் நேரடியாகவே தனிப்பட்ட முறையில் ஃபோன் பண்ணி விசாரிப்பாங்க, இதெல்லாம் நடந்துச்சா, என்ன நடக்குது, எங்கே நடக்குது. கலைஞர்கிட்ட ஒரு பெரிய சிறப்பு அம்சம் என்னன்னா, எல்லா பேப்பரையும் படிச்சுவார் காலையில எல்லாருக்கும் தெரியும். அதுல ஒரு சின்ன ஒரு பெட்டி செய்தி ஒருத்தர் எழுதியிருந்தாருன்னா கூட அந்த செய்தி எழுதியவரை அந்த பத்திரிகை ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி வாங்கி அவர் தூங்கி எந்திரிக்கிற முன்னாடி அவர்கிட்ட பேசிடுவார். இந்த மாதிரி நீங்க எழுதுங்க ஒரு கட்டுரை படிச்சேன், ரொம்ப நல்லா இருக்கு, சம்மந்தமே கிடையாது, ஏன் பேசுற இன்ட்ராக்ட் பண்றாரு அப்படின்னா மக்களினுடைய பிரதிபலிப்பா ஒருத்தர் எழுதியிருக்கான். அப்ப அது உண்மையா பொய்யா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆளும் கட்சி மேல் விமர்சனம் வச்சாலும் அதை பத்தி உண்மை நிலைமையை தெரிஞ்சுக்கிறார். சரி செய்ய முடியுமா முடியாதாங்கிறத காட்டிலும் அது உண்மையா பொய்யாங்கிறத ஒரு விமர்சனத்தை காது கொடுத்து கேட்பார் சார். அது முதல்ல முக்கியம் தான். ஒரு தலைவருக்கு அழகு வந்து விமர்சனத்தை நீங்கள் காது கொடுத்து கேட்கணும். கேட்ட பிறகு அதனால நம்ம சரி பண்ணிக்கிற முடியுமா, அதுல இருந்து வெளியே வர முடியுமா? நீங்க பத்திரிகையாளரே சந்திக்க மாட்டேன், ஒரு ட்வீட் போட்டா போதும் அப்படின்னா மக்களினுடைய மன ஓட்டம் என்ன ஓட்டம் உங்களுக்கு எப்படி தெரியும்? இப்போ நீங்க நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மேடையில ஒரு மூணு நாலு பக்கத்து பேப்பரை பதினேழு நிமிஷத்தை பத்து முறைக்கு மேல திரும்பி திரும்பி படிக்கிறீங்க. ஒரு வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தைக்கும் கேப் போடுறீங்க. சென்னை மாகாணத்துக்கு சென்னை மகனம்ங்கிறீங்க. இதுன்னு தமிழ் தெரியாத ஒரு நபர் தமிழ் பேசுற மாதிரி இருக்கு, வாய் குளறுது, தன்னிலை மறந்து விஜய் இருக்கிறாரோங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. சமூக வலைதளங்கள் பூரா அப்படிதான் பேசியிருக்காங்க. விஜய்க்கு என்னாச்சு, இன்னொரு vijayakanth விஜய், ஏன் இந்த தடுமாற்றம் ஏற்படுது? ஒரு நான் பதினஞ்சு நிமிஷம் பேசுறதுக்குள்ள இவ்வளவு குழப்பம் வருது, ஒரு கிளாரிட்டியே இல்லை. அதுக்கு விளக்கமும் கொடுக்குறாரு. நீ ரிதம் எனக்கு பிடிக்க முடியல அப்படிங்கிற உலகத்திலே முதல் முறையா அரசியல் கட்சி மேடையில் ரிதம் பிடிக்க முடியாம போன ஒரு அரசியல் கட்சி தலைவர் தவெக தலைவர் விஜய் தான். அது ஒரு பெரிய அப்செட்ல தான் இன்னைக்கு சாட்டா முடிச்சுட்டு போயிருக்காரு. பெருசா கூட்டம் இல்லை, அவருடைய பேச்சில் தெளிவு இல்லை, கொண்டு வந்த கருத்துக்களை ஒரே ஒரு விஷயம் ஆறுதான விஷயம் என்னன்னா எல்லா கட்சியும் விமர்சனம் பண்ணிருக்காரு. அதிமுக, திமுக, பாஜக எல்லா கட்சியும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தெளிவா பண்ணியிருந்தாருன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
seeman தான் விஜயை வந்து கடுமையான தாக்குதலை தொடுக்கிறாரு. இதே விஷயங்களை கேட்டிருந்தார். அதாவது அவர் என்ன பிரச்சாரம் பண்றாருன்னு சொல்றீங்க, சொன்னீர்களே செய்தீர்களா, இது ஒரு பிரச்சாரமா, தேர்தல் அறிக்கையில் இருக்கிறத படிச்சு காட்டுறது ஒரு பிரச்சாரமாலாம் கேட்டார். ஏன் இன்னும் சீமானை விஜய் ஒரு நேரடி விமர்சனத்துக்குள்ள கொண்டு வராமல் வைத்திருப்பதற்கு காரணம் என்ன?
இல்லை, அது வந்து முதல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து பயணம் பண்ண போகிறோம்னாங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணாங்க, தம்பி நானும் ஒன்று தான், நான் தான் மூத்தவன், தம்பி தான் வந்து என்கிட்ட பேசணும்னாரு. கடைசியில் தம்பி தனி கடை போட்டார். போனவுடனே அந்த பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கும் தவெகவுக்கும் அந்த தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ரேஞ்சு தான். ஒரு பதினெட்டுலேருந்து ஒரு முப்பதுக்குள்ள இருக்க தொண்டர்கள் தான். அப்போ ஒரு பதினெட்டுக்குள்ளேருந்து ஒருத்தன் புதுசாக வர்றான்னா நாம் தமிழருக்கு வராமல் இப்போ நேரம் அங்கேயே பிளாக் ஆயிடுறான். இப்போ அந்த கோபம் அவருக்கு இருக்குது. அதனால் என்ன பண்ணால் ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம கொள்கை ரீதியாக பேசுகிறோம், அது நடக்குதோ நடக்கலையோ, தமிழ் தேசியங்கிற ஒரு சித்தாந்தத்தை சொல்கிறாரு, தமிழ் தேசியங்கிற ஒரு ஐடியாலஜியை சொல்கிறாரு, அதுக்காக கடந்த பதினஞ்சு வருஷமாக போராட்டம் பண்ணுறாரு, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு, வழக்குகள் வாங்குறாங்க, அதுக்கு ஒரு செட்டப் கட்டமைப்பு உருவாக்கிட்டாரு, தினந்தோறும் மக்களை சந்திக்கிறார், பத்திரிகையாளரை சந்திக்கிறாரு, ஒரு பெரிய ஒரு இயக்கமாக நடத்திட்டு இருக்காரு. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் சினிமா கவர்ச்சியை மட்டும் ஒருத்தர் வந்து அதுக்கு ஒரு பெரிய கூட்டம் சேர்த்து அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் போகுது அப்படிங்கிறப்போ அந்த ஒரு கோபம் எரிச்சல் இருக்கு அவருக்கு. இப்போ அதனால தான் வந்து இவருக்கு கடுமையாக விஜய் விமர்சனம் பண்ணுறாரு. விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நேரடியாக யாரையும் விமர்சனம் பண்ணுறதில்ல. தேர்தல் நெருங்க நெருங்க அநேகமாக எனக்கு தெரிஞ்சு சீமானை டச் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களும் சோசியல் மீடியா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, என்டிகேவும் tvk வும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அந்த அந்த மோதல் தொடர்ந்து போயிட்டே இருக்கு. அப்படிங்கும்போது அதை டச் பண்ணோன்னா நம்ம வந்து இன்னும் ரொம்ப டார்கெட் பண்ணப்படுவோம், நம்மளை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிக்கிடுவோம் அப்படிங்கிறதுக்காக எனக்கு தெரிஞ்சு அவர் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
நன்றிங்க சார்.
நன்றி.